ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டிற்கான 110 வினா விடைகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். திங்கள் என்பதன் பொருள் என்ன? திங்கள் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நிலவு. கொங்கு என்பதன் பொருள் என்ன? கொங்கு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மகரந்தம். அலர் என்பதன் பொருள் என்ன? அலர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மலர்தல். திகிரி என்பதன் பொருள் என்ன? திகிரி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆணைச்சக்கரம். பொற்கோட்டு என்பதன் பொருள் என்ன? பொற்கோட்டு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பொன்மயமான சிகரத்தில். மேரு என்பதன் பொருள் என்ன? மேரு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் இமயமலை. நாமநீர் என்பதன் பொருள் என்ன? நாமநீர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் அச்சம் தரும் கடல். அழி என்பதன் பொருள் என்ன? அழி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் கருணை. சேரர்களின் மாலை எது? சேரர்களின் மாலை எது? ஆன்சர் பனம்பூ மாலை. சோழர்களின் மாலை எது? சோழர்களின் மாலை எது? ஆன்சர் ஆத்திமலர் மாலை. பாண்டியர்களின் மாலை எது? பாண்டியர்களின் மாலை எது? ஆன்சர் வேப்பம்பூ மாலை. இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபைச் சேர்ந்தவர் என்று டேஷ் கூறுகிறது. இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபைச் சேர்ந்தவர் என்று டேஷ் கூறுகிறது. ஆன்சர் சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இளங்கோவடிகள் காலம் டேஷ். இளங்கோவடிகள் காலம் டேஷ். ஆன்சர் கிபி 2ஆம் நூற்றாண்டு. டேஷ் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். டேஷ் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். ஆன்சர் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் எது? தமிழின் முதல் காப்பியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் யாவை? சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஆன்சர் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை யாவை? இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை யாவை? ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை. கழுத்தில் சூடுவது டேஷ். கழுத்தில் சூடுவது டேஷ். ஆன்சர் தார். கதிரவனின் மற்றொரு பெயர் டேஷ். கதிரவனின் மற்றொரு பெயர் டேஷ். ஆன்சர் ஞாயிறு.
வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் கொங்கலர். அவன் கூட்டல் அலிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். அவன் கூட்டல் அலிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் அவனலிபோல். காணி என்பதன் பொருள் என்ன? காணி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் என்பதன் பொருள் என்ன? மாடங்கள் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்பதன் பொருள் என்ன? சித்தம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உள்ளம். டேஷ் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். டேஷ் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். ஆன்சர் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். பாரதியாரின் இயற்பெயர் என்ன? பாரதியாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் சுப்பிரமணியன். பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? ஆன்சர் எட்டயபுரம் மன்னர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யார்? மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். பாரதியார் இயற்றிய நூல்கள் யாவை? பாரதியார் இயற்றிய நூல்கள் யாவை? ஆன்சர் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. கிணறு என்பதை குறிக்கும் சொல் எது? கிணறு என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் கேணி. சித்தம் என்பதன் பொருள் என்ன? சித்தம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஷ். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஷ். ஆன்சர் அடுக்குகள். நன் மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். நன் மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் நிலா ஒளி. பொருத்துக. இதற்கான விடை முத்துச்சுடர் போல் நிலா ஒளி, சித்தம் மகிழ்ந்திட தென்றல், தூய நிறத்தில் மாடங்கள்.
பறவைகள் இடம்பெயர்தலை டேஷ் என்பர். பறவைகள் இடம்பெயர்தலை டேஷ் என்பர். ஆன்சர் வலசை போதல் என்பர். எவ்வகை பறவைகள் பெரும்பாலும் வலசை போகின்றன? எவ்வகை பறவைகள் பெரும்பாலும் வலசை போகின்றன? ஆன்சர் நீர்வாழ் பறவைகள். பறவைகள் எவ்வகை காரணங்களால் இடம்பெயர்கின்றன? பறவைகள் எவ்வகை காரணங்களால் இடம்பெயர்கின்றன? ஆன்சர் உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம் மற்றும் இனப்பெருக்கம் இவற்றிற்காக இடம்பெயர்கின்றன. பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? ஆன்சர் நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் இவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன. பறவைகள் பொதுவாக எத்திசைகளில் வலசை போகின்றன? பறவைகள் பொதுவாக எத்திசைகளில் வலசை போகின்றன? ஆன்சர் வடக்கில் இருந்து தெற்கு நோக்கியும் மேற்கில் இருந்து கிழக்கு நோக்கியும் வலசை போகின்றன. வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் யாவை? வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் யாவை? ஆன்சர் தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். நாராய் நாராய் செங்கால் நாராய் இப்பாடலை எழுதியவர் யார்? நாராய் நாராய் செங்கால் நாராய் இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் சத்திமுத்த புலவர். தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் எதனை குறிப்பிடுகின்றன? தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் எதனை குறிப்பிடுகின்றன? ஆன்சர் பறவைகள் வலசை வந்த செய்தியினை குறிப்பிடுகின்றன. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? ஆன்சர் சிட்டுக்குருவி. ஆண் சிட்டுக்குருவிக்கும் பெண் சிட்டுக்குருவிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆண் சிட்டுக்குருவிக்கும் பெண் சிட்டுக்குருவிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆன்சர் ஆண் குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். பெண் குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? ஆன்சர் கப்பல் பறவை. கப்பல் பறவை தரையிறங்காமல் எவ்வளவு தூரம் வரை பறக்கும்? கப்பல் பறவை தரையிறங்காமல் எவ்வளவு தூரம் வரை பறக்கும்? ஆன்சர் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். கப்பல் பறவையின் வேறு பெயர்கள் யாவை? கப்பல் பறவையின் வேறு பெயர்கள் யாவை? ஆன்சர் கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? ஆன்சர் துருவ பகுதி. சிட்டுக்குருவிகள் இமயமலை தொடரில் டேஷ் உயரத்தில் வாழ்கின்றன. சிட்டுக்குருவிகள் இமயமலை தொடரில் டேஷ் உயரத்தில் வாழ்கின்றன. ஆன்சர் 4000 மீட்டர் உயரத்தில் வாழ்கின்றன.
சிட்டுக்குருவிகளின் உணவுகள் யாவை? சிட்டுக்குருவிகளின் உணவுகள் யாவை? ஆன்சர் தானியங்கள், புழுப்பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் போன்றவைகளாகும். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எவ்வளவு? சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எவ்வளவு? ஆன்சர் 10 முதல் 13 ஆண்டுகள். காக்கைக்குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யார்? காக்கைக்குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களின் முன்னோடி யார்? இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களின் முன்னோடி யார்? Answer doctor Salim Ali. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer doctor Salim Ali. சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer doctor Salim Ali. Doctor Salim அலியின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என்ன? டாக்டர் சலீம் அலியின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என்ன? ஆன்சர் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதனை கூறியவர் யார்? மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதனை கூறியவர் யார்? ஆன்சர் சலீம் அலி. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எது? உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எது? ஆன்சர் ஆர்டிக் ஆலா. பறவை பற்றிய படிப்பு டேஷ் எனப்படும். பறவை பற்றிய படிப்பு டேஷ் எனப்படும். ஆன்சர் ஆர்னித்தாலஜி எனப்படும். உலக சிட்டுக்குருவிகள் நாள் எது? உலக சிட்டுக்குருவிகள் நாள் எது? ஆன்சர் மார்ச் 20. தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். தரை கூட்டல் இறங்கும் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி டேஷ். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி டேஷ். ஆன்சர் துருவ பகுதி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை டேஷ். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை டேஷ். ஆன்சர் ஆர்டிக் ஆலா.
பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் டேஷ். பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் டேஷ். ஆன்சர் சத்திமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஷ் என்று பெயர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் டேஷ். இந்தியாவின் பறவை மனிதர் டேஷ். Answer doctor Salim Ali. பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று டேஷ். பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று டேஷ். ஆன்சர் இருப்பிடம். கிழவனும் கடலும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கிழவனும் கடலும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Answer Ernest Hemingway. கிழவனும் கடலும் என்னும் நூல் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? கிழவனும் கடலும் என்னும் நூல் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? ஆன்சர் 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2 வகைப்படும். எழுத்துக்களின் 2 வகைகள் யாவை? எழுத்துக்களின் 2 வகைகள் யாவை? ஆன்சர் முதலெழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் எத்தனை? முதல் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் முதல் எழுத்துக்கள் 30. முதல் எழுத்துக்கள் யாவை? முதல் எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18 முதல் எழுத்துக்கள் ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருப்பது டேஷ். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருப்பது டேஷ். ஆன்சர் முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் டேஷ் எனப்படும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் டேஷ் எனப்படும். ஆன்சர் சார்பெழுத்து எனப்படும். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 10 வகைப்படும். சார்பெழுத்துக்கள் யாவை? சார்பெழுத்துக்கள் யாவை? ஆன்சர் உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். மெய்யெழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் டேஷ் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் டேஷ் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. ஆன்சர் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் டேஷ் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் டேஷ் சேர்ந்ததாக இருக்கும். ஆன்சர் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் டேஷை ஒத்திருக்கும். உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் டேஷை ஒத்திருக்கும். ஆன்சர் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். உயிர்மெய் எழுத்து ஒலிக்கும் கால அளவு டேஷை ஒத்திருக்கும். உயிர்மெய் எழுத்து ஒலிக்கும் கால அளவு டேஷை ஒத்திருக்கும். ஆன்சர் உயிர் எழுத்தை ஒத்திருக்கும்.
மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்ற எழுத்து டேஷ். மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்ற எழுத்து டேஷ். ஆன்சர் ஆயுதம். ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஆன்சர் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை. நுட்பமான ஒலிப்பு முறையை உடைய எழுத்து எது? நுட்பமான ஒலிப்பு முறையை உடைய எழுத்து எது? ஆன்சர் ஆயுத எழுத்து. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து எது? தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து எது? ஆன்சர் ஆயுத எழுத்து. தனித்து இயங்காத எழுத்து எது? தனித்து இயங்காத எழுத்து எது? ஆன்சர் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து எவ்வகை எழுத்து? ஆயுத எழுத்து எவ்வகை எழுத்து? ஆன்சர் சார்பெழுத்து. இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. ஆன்சர் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. ஆன்சர் பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. ஆன்சர் சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை. வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை. வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. ஆன்சர் இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை டேஷ். சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை டேஷ். ஆன்சர் செங்கால் நாரை. கான்டினென்ட் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. கான்டினென்ட் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் கண்டம். மிக்ரேஷன் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. மிக்ரேஷன் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் வலசை. கிளைமேட் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக.
கிளைமேட் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் தட்பவெப்பநிலை. சாங்சுவரி என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. சாங்சுவரி என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் புகலிடம். வெதர் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. வெதர் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் வானிலை. கிராவிடேஷனல் ஃபீல்டு என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. கிராவிடேஷனல் ஃபீல்டு என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் புவியீர்ப்பு புலம்.